ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நன்றி சொல்கிற நாட்களில் இருக்கிறோம். சங்கீதம் 46:1 மறந்துவிடக்கூடாது. இந்த வருஷத்தில் தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருந்தார். எத்தனை நாட்கள் அடைக்கலமாயிருந்தார், பலனாயிருந்தார், நமக்கு துணையாக இருந்தார். ஹல்லேலூயா. ஒரு சரித்திர புஸ்தகத்தில் வாசித்தேன், ஒரு ரெவரண்ட் ஜான் பேட்டன் துணையார் பல தீவுகளில் ஊழியம் செய்தார்கள். ஒரு முறை ஒரு கொடூரமான தீவில் ஊழியம் செய்த போது நல்ல கட்டடங்களெல்லாம் கட்டி அலுவலகம் வைத்திருந்தார்கள், ஊழியம் செய்தார்கள். நூற்றுக்கணக்கான காட்டுவாசிகள் அவர்களை அழித்துவிட திட்டமிட்டு வந்தார்கள். அந்த இரவு ஐயா ஜான் பேட்டனும் அவருடைய மனைவியும் முழங்கால் போட்டு ஜெபித்தார்களா. ஆனால் அந்த கூட்டம் அப்படியே கலைந்து போய்விட்டது. பல வருடங்கள் கழித்து அந்த ஜான் பேட்டன் அவருடைய ஊழியம் செய்த தீவில் ஒருவன் ரட்சிக்கப்பட்டான். இவர் கேட்டாரு, பல வருஷத்துக்கு முந்தி எங்களை தீயிட்டு கொளுத்துகிறதற்கு ஒரு நாள் இரவு நீங்கள் எல்லாம் வந்திருந்தீர்களே, அதில் உன்னை பார்த்தேன், நீங்க போய்விட்டீர்களே, என்ன காரணம்? அவர் கேட்டார், அன்று இரவு உங்களோடு கூட யாரெல்லாம் இருந்தார்கள் சொன்னால், நானும் என் மனைவியும் தான் இருந்தோம், எங்களை தவிர யாருமே இல்லை என்று சொன்னார். இல்லை, நூற்றுக்கணக்கான பலமுள்ள மனிதர்கள் உங்களோடு இருந்ததை பார்த்தேன் என்று சொன்னார். இந்த வருஷத்தில் அநேக நேரம் தப்பிக்கொண்டீர்களே, திறமையா? இல்லை. அநேக வியாதிகளை பாதுகாத்தாரா? திறமையா? இல்லை. அநேக பண தேவைகள் வந்தபோது ஆண்டவர்களை நடத்தினாரே, அடைக்கலமாய் பலனாய் ஆபத்து காலத்து அனுகூலமான துணையாய் இருந்தாரே, நன்றி சொல்லுங்கள். ஆண்டவரே, இந்த வருஷத்தில் அடைக்கலமாய் இருந்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தில் பலனாய் இருந்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தில் என் பள்ளிக்கூடம் கல்லூரியை நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தில் எங்க கம்பெனியை நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தில் குடும்பத்தை நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்தன் பாடுறார்ல, நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். இந்த வருஷத்துல எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே, அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அருமையான பாடல்ல, நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த வருடம் மாத்திரமல்ல, வரப்போகிற நாட்களும் அடைக்கலமாய் பலனாய் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் இருப்பார். சிங்கம் வரட்டுமே, தானியேலுக்கு கர்த்தர் துணையாய் இருந்தார். சிங்கம் வரட்டுமே, தாவீது கர்த்தர் துணையாய் இருந்தார். கரடி வரட்டுமே, தாவீது கர்த்தர் துணையாய் இருந்தார். அக்கினி சூளை வரட்டுமே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு துணையாய் இருந்தார். அவர்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் தேவன், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலம் நம்முடைய தேவன். ஆமென். மரண பரியந்தம் அவர்களை நடத்துவார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதில் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த ஆண்டில் அடைக்கலமாய் பலனாய் ஆபத்து காலத்து அனுகூலமான துணையாய் இருந்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த ஆண்டில் நடத்தினதை பார்க்கிலும் புதிய ஆண்டில் அற்புதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். Have a nice day.